வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம வீடியோ போடுறப்ப ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அடி உச்சி கொடுமை திருட்டு மொழியை முழிச்சுக்கிட்டு நிற்கிறிய என்ன?
வேற நானா முடிச்சு திருட்டுமொழி எங்க போனா ஜெயின்சா ரெண்டு நாளா வெளியே போடாம?
அதை ஏண்டி கேட்குறா? காய்ச்சடி எந்திரிக்க ஏழலாமா.
அதான் குரலே ஒரு மாதிரி ஆயிக்கோ ஜெயின்சா. சரி ஜெயின்சா, ஜெயின்சா உடம்ப பாரு.
வாடி தெருவில் என்னட்டு பேசிக்கிட்டு கேள, அது வீடியோக்குள்ளே போகலாம் வாடி.
ஓடுற ஓடுற ஒளிடா செல்ல விளையாண்டதான் நேரம் போறது தெரிய மாட்டேங்குது. ஆனா அவ்வளவு கண்ணுக்கு கேடு, என்ன பண்ணி தொலைறது. அதனால யாரும் விளையாடாதீங்க, நான் மட்டும் விளையாடுறேன், ஓகேவா?
எங்க வீடு வெளியே திறந்து கிடக்கு, யாரையும் ஆளை காணோம். ஜெயின்சா இருக்கிறாளா என்னன்னு தெரியலையே. ஜெயின்சா
மறுபடியும் பாருங்கம்மா, நோம்பு வந்துட்டாலே இந்த சாப்பிட சொன்னதோட தாங்க முடியலையே. சில்லற இல்ல காலையில எத்தனை பேருக்கு தான் இதே சொல்றது. பேசாம ஒரு ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிட்டாலும் தேவலாமா, வாயெல்லாம் வலிக்குது. நோம்பு வச்சுக்கிட்டு டயர்டா இருக்கா இல்லையா?
அட கழிச்ச குட்டி முஸ்தபா.
வர வரம் சாப்பிட்றவங்களுக்கு பேரெல்லாம் தெரிஞ்சு போய் தொலைஞ்சிருந்தேன். அட யார் அது? உச்சி குடி தாத்தாவா? சாரி,
ஜெயின்சா எங்கடா? என்னடா போய் கிடக்குறா?
நோம்பு வச்சுக்கிட்டே ஏழலை அதான் படிச்சிருக்கிறேன் ஏம்பலான்னுக்கிட்டு. ஜெயின் சானா அங்கே கலப்பா பாருங்க, போய் பாருங்க, அங்கெல்லாம் தெரியாது.
அரபியப்பா எங்கடா?
அல்லாவே உங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கா பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஓ எங்க ஓ எங்கெல்லாம் எனக்கு என்ன இதான் வேலையா? போய் உள்ள தேடி பாருங்க, அதான் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணியாச்சுல உங்களை. போங்க, பர்மிஷன் கிராண்டட்.
கல்ச்ச என்ன பேச்சு பேசுறான், இல்ல அவனை வந்து வச்சுக்கிறேன்.
இந்த ஜெயின்சா புடவை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சது போது ஊருப்பட்ட ஜனங்க வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். முதல்ல ஜெயின்சா அதெல்லாம் கட் பண்ணி விடணும். இல்லை நம்ம வேற வீடு பிடிச்சிட்டு போயிடணும். கதவை சாத்தி வைக்கிறது இல்லை, ஊட்டையும் போடுறது இல்லை, வாசல்ல நம்மளை வாட்ச்மேன் மாதிரி படுக்க போட்டு போயிருது. வர்றது போறது சாப்பிட்றதுனா நோம்பு கொஞ்சம் வாங்குறவங்க கூட நம்மளது கேள்வி கேட்டு போறான் ஜெயின்சா இங்கே போறவன் நேரா போக வேண்டியதானே. இல்லாடி நான்சென்ஸ்.
என்ன கள்ளத்தனன்னு தெரியலையே, உச்சி குடும்பம் நைஸாக வர்றாங்களே.
எங்க ஒரே சேலையா கலந்து கிடக்குது, ஜெயின்சாவை மட்டும் ஆளை காணோம். அட அங்க ஒரு குட்டை கால ஒண்ணு தெரியுது, என்ன ஜெயின்சாவா? அட குட்டை பொம்பளை ஜெயின்சா என்ன போய் போத்திட்டு பார்த்து இருக்கிறா? ஜெயின்சா காசு எல்லாம் ஜெயின்சாக்கு.
எவடி அத?
நான் தான் ஜெயின்சா உச்சி குடும்பி வந்துக்கிறேன். என்ன அப்படி புடவையெல்லாம் போட்டு போத்திட்டு படுத்து கிடக்குறா?
என்னைய பார்த்தா போத்திக்கிட்டு படுத்து கிடக்கிற மாதிரியாடி தெரியுது. உச்ச குடும்பே இருடி இந்த வர்றேன். ஏண்டி நானே டயர்டாகி படுத்துட்டேன்டி.
கேளுங்க ஜெயின்சா, அவ்வளவு வியாபாரமா ஜெயின்சா? சூப்பர் ஜெயின்சா. எனக்கெல்லாம் என்ன புடவை விற்கிறதா இல்லையா?
வியாபாரமா பிரிச்சு காட்டி காட்டி டயர்டாகி படுத்துட்டேன்டி. ஏண்டி நீ வேற. ஆமா வாடி, உனக்கு மறுபடியும் பிரிச்சு காட்ட இயலாது. இருக்கிறத பார்த்து உன்னை எடுத்துக்கிட்டு போ. ஐம்பது ரூபா தான் குறைப்பேன்.
ஐம்பது ரூபாய்க்கு தான் இவ்வளவு மூஞ்ச போற ஜெயின்சா. இதுக்கு தான் மாமிக்கு தெரியாம ரகசியமா ஓடியாதானே உன்ட்ட. பாதிக்கு பாதி போடு ஜெயின்சா.
நடு மண்டையில வேணா ஒன்று போடுற, ரெண்டா போயிடும் பாதி பாதி. ஆமா ஏதோ கோடால் சாப்பு தைலம் தர்றாங்கிறதுக்காக அந்த ஐம்பது நூறும், வேற யாருக்கெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ சொன்னாப்புல காய்ச்சல் வரையாம ஜெயின்சா, உனக்கு தேவையில்லையா?
தேவையில்ல தேவையில்ல, ஆனாலும் ஐம்பது ரூபா தான் குறைப்பேன். விசாரிச்சாவெல்லாம் கூட குறைக்க மாட்டேன். அடி பக்கிரிச்சு உச்சி குடும்பி, இந்த ஐம்பது நூறு புடவை குறைக்கிறது தான் ராணுவ ரகசியம் மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒடியாந்தேடி. கேளுங்களேன், இன்னும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னன்னு பேசி வச்சுக்கிறாள். ஓ உங்களுக்கு தைல பாட்டில் தர்றாங்களாம், ஓ உங்களுக்கு ஐம்பது ரூபா குறைச்சி கொடுக்குறாங்களாம். ஆ அதெல்லாம் தொலைஞ்சுவிட்டு போகுது. விலை குறைச்சான்னு போய் வெளியில யார்கிட்ட சொல்லிக்கிட்டு கூடாது அம்மா. அப்புறம் எல்லாரும் வந்து குறைச்சி கேட்குங்க, அப்புறம் இது பண்ண முடியாது. ரசீதாக்கு தெரியாம தானாடி வந்தா.
ஆமா, நீ குறைக்கிற ஐம்பது ரூபாய்க்கு நான் சாமத்துல வேணா வர்றேன், யாருக்கும் தெரியாம. குறைக்கிற ஐம்பது ரூபா இதுல அவளுக்கு தெரியாம வந்தியா, அவளுக்கு தெரியாம வந்தியா. ஜெயின்சா மாப்பிள்ளை வர்றதுக்கு ரெண்டு மாசம் ஆகுமா ஜெயின்சா? அம்மா வேற எங்கேயாவது தைலம்லாம் வாங்கிக்க, கை கால் வலிச்சா. குட்டி முஸ்தபாக்கு வாங்கியிருப்பீல தொட்டி கம்பி, அதை வேணா ஒரு கவுத்தை போட்டு கட்டி காலை தூக்கி அதில் வச்சுக்க. ரொம்ப கால் கடுப்பா இருந்துச்சுனாக்கா சரியா? அம்மா தைலம் கீழாண்டுக்கிட்டு.
என்னடி இப்படி சொல்றா? சரிடி ஒரு நூறுரூவா குறைச்சிக்கடியாம்மா.
ஜெயின்சா அதெல்லாம் முடியாது ஜெயின்சா, பாதிக்கு பாதி வேணா வாங்கிக்கிறேன். என்ன
எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? உன்னை யார் விட்டது?
பெரிய ராஜராஜ சோழன் பேலஸ் இது, வீட்டுக்குள்ள வர முடியாது. வாசல்ல ஒருத்தன் படுத்து கிடக்குறான் பாரு, அவன் யாரும் வந்து வீட்டுக்குள்ள என்ன இது பண்ணாலும் அவனுக்கு தெரியாது. செல்லுல டிஷு டிஷுன்னு அடிக்கிறான், பாத்துக்க. அவன் இப்ப பாதி ஜாமான் காணாம போனாலும் போயிருந்தீங்க.
இந்த ஜெயின் சபைக்கிருச்சி ஐம்பது நூறை குறைக்கிறதுக்கு இதுல ரசீதாட்டா வேற சொல்லாம தானே வந்தான்னு கேட்கறா பாருங்களேன். இருடி உன்னை புடவை எடுத்துக்கிட்டு இரநூறுவா சேர்த்து தர்றேன். தாடி உச்சி குடும்பி வள வள கொல கொலான்னு பேசிக்கிட்டு நிக்காம டக்குன்னு எடுத்துக்கிட்டு கிளம்பு, வேற யாருக்கும் தெரியறதுக்குள்ள.
ஜெயின்சா என்னை அப்ப இருந்து களவாணியை ட்ரீட் பண்ற மாதிரியே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறியே. காசு கொடுத்தா ஜெயின்சா வாங்க வந்துக்கிறேன்.
எடுடி எடுடி, பாதிக்கு பாதி போட்டு தர்றேன்டி. பாதிக்கு பாதியா கேட்கறா. இரு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு விலையை சொல்லிவிடுறேன்.
ஜெயின்சா அந்த பின்னாடி இருக்கிற பச்சை கலர் புடவை எடு, பெருநாளைக்கு நம்ம கட்டினா நல்லா இருக்குமான்னு பார்ப்போம். டக்குன்னு எடு பார்ப்போம்.
இங்க பாருடி, எனக்கு வச்சு காட்டுறேன், நல்லா ஆக்கிதான்னு பாருடி.
நீ எல்லாம் யாருக்கும் புடவை வச்சு காட்டாதாமா, நல்லா இருக்கிற புடவை நல்லா இல்லாம போயிடும். இது நல்லா இல்லை எனக்கு பிடிக்கல, நவுத்து.
என்னடி பொசுக்குன்னு நவுத்துன்ட்டேன்.
ஜெயின்சா அந்த கோல்டு கலர்ல ஒன்று இருக்கு பாரு, அதை எடு.
அடி இந்த கொடியில கிடக்கிற இந்த படம் எடுத்தாலும் நம்ம இருக்கிறது மாட்டிக்கிறோமே.
பழைய ஆளு ஜெயின்சா நீ. யாரும் சிறுசா பண்ணாலும் ஜவுளி கடை பொம்மையில வாங்கி வச்சுக்கிற வீட்டுக்குள்ள. அந்த ரோஸ் கலர் புடவை பொம்மையில எனக்கு வேணும், அதை எடுத்து கொடு.
இவ ஒரு உருப்படாதான் எந்த பொம்மாடி பொம்மை எல்லாம் குட்டி முசப்பா வச்சுக்கிறான்டி, கேட்டா தரமாட்டான் அழுவான்.
பின்னாடி பாரு ஜெயின்சா, பிளாக் ஷீப்.
மண்ணா போவான் நல்லா தானே இருந்தா என்னம்மா கேடு வந்தாப்புல ஆடுறா, பேகி பிடிச்சிக்குமா முஸ்தபா. அல்ல அவன் கிட்ட திரும்ப இவன் நிக்கிறான். என்னம்மா கள்ளத்தனமா ரெண்டு பேரும் வந்துக்கிறாளோல, என்னத்துக்குன்னு தெரியலையா? எவ்வளவு நேரம் மணிக்கு நிக்கிறா? அடி பதறடி, இவ பதறத பார்த்தா நமக்கு ரொம்ப பயமாகிது. இப்பதாண்டி வந்தேன் அம்மா சந்திரனிப்பா உட்காரு, ஏன்டி இப்படி கிடக்குறா? உச்சி குடுமி மண்டையில. அதாண்டி எனக்கு என்ன இலவுன்னு தெரியல, புதுசா அப்டேட் பண்ணிக்கிறானோ உலகிடி போட்டு சாவடிக்கிறா உச்சி குடும்பி. என்ன அடி மண்டை இது, பண்ணி பிச்சை வேலையாட்டம் இருக்குது, போடி அங்கிட்டு.
அல்ல ஜெயின் சார் உன்னோட ஒரு நிம்மதியா படுத்து கேம் விளையாட முடியலையா? ஒரே கத்திக்கிட்டே கிடக்குறியா என்ன? தயவு செய்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிடாமா, போனா போதும் வச்சுக்கிறேன். <laughs> ஏன்னா வச்சு தாத்தா மண்டை ஒரு மாதிரி இருக்குது. ஹோலியா ஜிந்தக்க பேரா ஹோலி. இது டான்ஸ் ஆடுவோமா நம்ம ரெண்டு பேரும்?
வாடா குட்டி முஸ்தபா டான்ஸ் ஆடுவோம்டா.
ஆடா உருப்படாதவனே, அவளே என்னான்னு தெரியல, பேய் பிடிச்சாப்புல இருக்கிறா. நாய் கடிச்சாக்கா நாற்பது ஊசி, இந்த பேய் கடிச்சா எத்தனை ஊசின்னு தெரியலையா. உன்னைய ஒரு நோம்பு நேரத்தில் கூட்டிட்டாலே இயலாது ஆஸ்பத்திரிக்கு விட்டுக்கும்.
வாடா குட்டி முஸ்தபா, அவ கிடக்குறா கிளவி. வேற முக முக தட்டியே பாரு. டக்கடும் டும் டக்கடும் டும் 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 டக்கடு டுக்குடு டும்.
ஆஹா அறுத்துப்பட்ட ஆடு மாதிரி ஆடுது அழகா. சூப்பர் மண்டை மட்டும் கொஞ்சம் மெதுவாட்டுங்க, ஏன் தலையில வந்து இடிக்குது, அப்புறம் தலைவலி வந்துடும், நோம்பு வச்சுக்கிறேன் ப்ளீஸ்.
அல்லாவே என்ன இளவுன்னு தெரியாம இந்த பைத்தியக்கார கோசியில வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம். திரும்பி போயிடுமோ நோம்பு நேரத்துல உருப்படாத முதவியோமா. அடி உருப்படாதவளை நுப்பாட்டி தொலடி, காதெல்லாம் வலிக்குது. அடிய உச்சி குடும்பி அந்நியன்ல இருந்து அம்பிக்கு வாடி, பயமாக்கிடி.
என் மாப்பிள்ளை தான் வர்றாக அடுத்த மாசம், என் மாப்பிள்ளை தான் வர்றாக அடுத்த மாசம்.
உச்சி என்ன ஒரே மோள போட்டு அடிச்சிருக்கீங்களே, பாட்டெல்லாம் பாட தெரியாதா உங்களுக்கு?
என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும்?
என்ன உச்சி குடும்பி தாத்தா போங்க மாதிரி தெரியுது, பாட சொன்னா கடைசியா மியாவுங்கிறிய பூனை மாதிரி.
எனக்கே பாட தெரியலடா, அதுதான்டா அடிச்சு விடுறேன்டா குட்டி முஸ்தபா, கண்டுபிடிச்சிடாதடா.
ஆனா ஏற்கனவே அழகு உச்சி குடும்பி தாத்தா, மண்டை கிட்டலாம் அழகு வச்சு கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டே செம்ம ஸ்டைலு, வேற லெவலில் நீங்க. இந்த இதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு லைக் பிச்சுக்கிறோம்.
பைத்தியம் எல்லா பைத்தியமும் ஒன்று சேர்ந்துருச்சு, சரியா வராது, நம்ம கிளம்பிடுவோம். ஆமாம்மா, ஒரு சில டெக்னிக்கல் எரர்னால அந்த வீடியோவை கண்டினியூ பண்ண முடியல. இதோட பார்ட் டூ அடுத்த வீடியோவில் போடலாம்.
ஒரு சில பர்த்டே விஷஸ் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அப்துல் பாத்தின் ஆலங்குடி பர்த்டே விஷஸ் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. டேட்டு மென்ஷன் பண்ணல. அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா, இன்ஷால்லா துவா செய்கிறோம். அக்கா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பேரும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஊர்பட்ட நாள் இருக்குதம்மா, இருந்தாலும் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பேர் சொல்லாமல் போட்டிருக்கீங்க.
இந்த பக்கிரிசி இந்த ஆடிக்கிட்டு இந்த உருப்படாத ட்ரெஸ்ஸை ஒன்று போட்டுக்கிட்டு நிற்கிறாம்மா. இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.